ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
இங்கே vijaykavery ரெண்டு பேருமே பிரிஞ்சிடுறாங்க. காவேரி பார்த்திங்கன்னா இங்கே சாரதாவோட வீட்டில் இருக்காங்க. இங்கே விஜய் கொடுத்த அந்த வீட்லேயும் இருந்து காலி பண்ணி போயிடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சாரதா வந்து குமரன் அவங்கக்கிட்ட சொல்லி தனியாக வீடு பார்த்துட்றாங்க. அந்த வீட்டில் எல்லாருமே போய் தங்கிடுறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா காவேரி வெளியே வந்திருக்காங்க. மாதிரி வெளியே ஒரு வேலை விஷயமா வந்திருக்காங்க.
காவேரி
அந்த டைமில் விஜய் வந்து காவேரியை தேடி தான் வீட்டுக்கு போகிறாரு. ஆனால் வீட்டில் சொல்கிறாங்க இந்த மாதிரி அவள் வெளியே போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கே போயிருக்காங்கிற விஷயத்தையும் கேட்டுட்டு வந்துடுறாங்க. இங்கே சாரதா சொல்கிறாங்க, அதுதான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் இல்லையேப்பா, மறுபடியும் எதுக்கு அவளை போட்டு தொந்தரவு பண்ணுறீங்க, அவளை திரும்ப திரும்ப நீங்கள் வந்து பார்க்க வந்தாலும் அவள் டென்ஷனாக தான் ஆகுறா அப்படின்னு சொல்ல உடனே சாரதா அவன்கிட்ட சொல்கிறாங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் தான், அதை இப்போ சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னால் காவேரி இல்லாமல் வாழவே முடியாது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏன் காவேரி கூட தெரியும். ஆனால் ஏன் அவள் அப்படி பண்ணுறான்னு தெ நினச்சி தெரியல எனக்கு. ஆனால் நான் வந்து அவளை கல்யாணம் பண்ணது வேணால் தப்பான வழியாக இருக்கலாம், ஆனால் நான் அவள் கூட சேர்ந்து வாழணுன்னு தான் நினச்சிருக்கேன். அவள் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தான் நான் நிறையா முயற்சி போட்டேன். ஆனால் அவள் என்னை தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து சொல்கிறாரு. உடனே இங்கே என்னமோ பண்ணுங்க, ஆனால் வந்து காவேரி ரொம்பவே கோவமாக தான் இருக்கா அவங்க மேலே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிடுறாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன், அவளை எப்படி சமாதானம் பண்ணணும்னு எனக்கு தெரியும், தயவு செஞ்சு நீங்கள் எல்லோரும் என்னை வெறுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கேட்டுக்கிறாங்க. உடனே இங்கே சாரதாவும் என்ன தம்பி இப்படி பண்ணுறீங்க, அவங்க மேலே எனக்கு கோவம் இருக்குதான், அதுக்காக நீங்களே என் பொண்ணு மேலே இவ்வளோ பாசம் வச்சுட்டு நீங்களே அவளை துரத்தி துரத்தி வரும்போது நான் எப்படி உங்களை தப்புன்னு நினப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் சொல்கிறாங்க இங்கே சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயும் அவங்க போன இடத்த கேட்டுக்கிட்டு விறுவிறுன்னு அங்கே தேடி வர்றாங்க. அங்கே தேடி வந்தால் அந்த இடத்துல வச்சு இங்கே ரோட்லேயே வச்சு இங்கே காவேரியை பார்த்துட்றாங்க. காவேரியை பார்த்துட்டு காவேரி காவேரின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு பின்னாடியே போகிறாரு. இங்கே காவேரி திரும்பி பார்த்துட்டு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ என்ன எதுக்காக என்னை இப்படி துரத்திட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை காவேரி நான் உன்னைய பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னைய பார்க்க வந்தீங்களா, எதுக்கு என்னைய பார்க்கணும், உங்களுக்கு தான் நான் யாரோ தானே, நம்ம ரெண்டு பேரும் ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணோம், இப்போ அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு, ஒன் இயர் எல்லாமே முடிஞ்சிருச்சு, மறுபடியும் எதுக்கு நீங்கள் என்னைய பார்க்க வரணும், உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, ப்ளீஸ் நீங்கள் போய் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிங்க சரியா, எதுக்கு தேவையில்லாமல் உங்கள் நேரத்தெல்லாம் வீணாக்குறீங்க, உங்களுக்காக வீட்டில் வேறு ஒருத்தி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி இப்படியே சொல்லிகிட்டு இருக்காத, இப்படியே சொல்லி சொல்லி தாண்டி இப்போ நீ இந்த இடத்துல வந்து நிற்கிற, நான் உன்கிட்ட எவ்வளவோ தெளிவாக சொல்லிட்டேன், ஒருத்தன் உன்னைய பிடிக்காதவன் யாராவது உன் பின்னாடி இப்படி ஓடி ஓடி வருவாங்களா, இந்நேரம் நீ போன அன்னைக்கு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போக தெரியாது, நான் ஏன் உன் பின்னாடியே இப்படி ஓடி ஓடி வரணும், உனக்கு கொஞ்சம் கூட புரியாதா, நீ எப்படி என்னை இவ்வளோ கேவலமாக நினச்சிட்ட, நான் உன்னை விட்டுருவேன்னு நீ நினச்சிட்ட, உன்னைய விட்டுட்டு என்னால் வாழ முடியும்னு உனக்கு தோணிருச்சு என்ன, அப்போ நீயும் என்னை விட்டுட்டு வாழ்ந்துருவ அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. உடனே என் காவேரியும் நான் இந்த கேள்விக்கெலாம் நான் பதில் சொல்ல இப்போ என்கிட்ட நேரம் இல்லை, அதே மாதிரி இனிமேல் இதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை, இனிமேலாவது என்னை ஏதாவது பழைய மாதிரி நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், என் குடும்பம் மட்டும் எனக்கு போதும், நான் அவங்களோட நிம்மதியாக இருந்துக்கிறேன், நீங்கள் என்கிட்ட எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதே வழியில் இங்கே ராகினி வர்றாங்க. ராகினி பார்த்துட்டு காரை நிப்பாட்டிடுறாங்க. என்ன ரெண்டு பேரும் என்ன ரோட்டில் வச்சு சண்டை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே உன்னை யார் இங்கே கூப்பிட்டது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இது ஹலோ, யாரும் கூப்பிட தேவையில்லை, அப்படி நட்டு நடு ரோட்டில் சண்டை போட்டிங்கன்னா யார் வேணாலும் வந்து கேட்க தான் செய்வாங்க. அதுவும் நீங்கள் எனக்கு ரொம்பவே வேண்டப்பட்டவங்க வேறு, அப்போ கண்டிப்பாக கேட்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனால் உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்க எனக்கு இவ்வளோ இப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எவ்வளோ கண்கொள்ளா காட்சி, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி லவ் பேர்ட்ஸ் மாதிரி சுற்றிட்டு இருந்தீங்க, இப்போ ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு நிற்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே காவேரி பார்க்குறாங்க. இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, இதுவும் ஒரு பொழப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. என்ன என்ன சொல்கிறாரு உன் புருஷன், இனிமேல் நான் அப்படிலாம் நடந்துக்கிறே மாட்டேன், நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி கேட்குறாங்க. உடனே காவேரி விஜயும் பார்க்க உடனே விஜய் பேசாமல் நிற்கிறாரு. அப்படி சொல்லி இவரை நம்பிலாம் நீ வீட்டுக்கு வந்துடுறாரு, அங்கே வந்து பாரு வெண்ணிலாவை போட்டு விழுந்து விழுந்து கவனிக்கிறாரு. அப்படி இருக்கிறவர் கண்டிப்பாக வந்து உன்னை எப்படி பார்த்துக்கிடுவாரு, கண்டிப்பாக இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, தயவு செஞ்சு நீ இவர் கூப்பிட்டா கூட நீ வரவே செய்யாத, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராகினி சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ எதுவுமே சொல்லிக் கொடுக்க எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, ஆமாம் நீ புத்திசாலி பொண்ணு, உனக்கு யாருமே சொல்லிக் கொடுக்க தேவையே இல்லை, ஆனால் அந்த விஜயை நம்பி மட்டும் நீ திரும்ப வீட்டுக்கு வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இது என்னமோ நீ என் மேலே வச்சுருக்கிற நல்ல அபிப்பிராயத்தில் சொல்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்க, உன் புத்தி எனக்கு தெரியாதா, நான் எப்படா அந்த வீட்டை விட்டு வருவேன்னு சொல்லிட்டு தானே நீ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த, இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராகினி, இல்லை காவேரி நீ இருந்தாலாவது அங்கே ஏதாவது சண்டை போட்டு விட்ருக்கலாம், இப்போல்லாம் எனக்கு ரொம்ப போர் அடிக்குது தெரியுமா, அந்த வெண்ணிலா வேறு எப்போ பார்த்தாலும் உம்முன்னே உட்காந்துட்ருக்கா, அவள் கூட போய் நான் என்ன சண்டை போட போகிறேன், ஆனால் நீ இல்லாததை நான் இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கே இப்படி இருக்குன்னா உன் புருஷனுக்கு, ஆனாலும் நீ இதையெல்லாம் நினச்சிட்டு வீட்டுக்கு வந்துடாத, உனக்கு அந்த வீட்டில் மரியாதையே இருக்காது, ஏன்னா வெண்ணிலாவை தான் விஜய் வந்து ஒய்ஃப் மாதிரி இது பண்ணிகிட்ருக்காரு, அப்படி இருக்கும்போது நீ எப்படி அங்கே வந்து இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே அப்படியே காவேரி வந்து விஜய் அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. விஜய் வந்து இங்கே பாரு, இதுக்கு மேலே உனக்கு மரியாதை இல்லை, எங்கேயாவது போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே ரோட்டில் ஒரு அம்மா நடந்து வர்றாங்க. அது பார்த்தீங்கன்னா விஜய் வந்து என்ன தேவையில்லாமல் காவேரிகிட்ட கண்டதையும் சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து இப்போ உன்னை அரைஞ்சிருவேன் பார்த்துக்க, எனக்கு வர்ற டென்ஷனுக்கு நீ போறியா இல்லையா, நானே காவேரிகிட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கையை ஓங்கிடுறாரு. இங்கே ரோட்டில் வர்ற அம்மா அதை பார்த்துட்டு, ஏப்பா என்னப்பாச்சு, ஏன்ப்பா ஏன்ப்பா கையை ஓங்குற, இந்த பொண்ணுகிட்ட ஒரு பொம்பளை பிள்ளைய போய் அடிக்கலாமா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் வந்து கையை கீழே போட்டுறாரு. உடனே இங்கே காவேரி வந்து அப்படியே பார்க்குறாங்க அந்த அம்மாவை, ஏன்பா நீ ஒரு ஆம்பளை பையன் தானே, இப்படி போய் ஒரு பொம்பளைய அடிக்க கை ஓங்குற, இதெல்லாம் நல்லதுக்காப்பா இருக்குது, உங்கள் வீட்டில் இதான் சொல்லி தந்தாங்களா, பார்த்த பார்க்க நல்லா படித்த பையன் மாதிரி இருக்கா, இப்படிலாம் பண்ணலாமா, ஒரு பொண்ணை போய் கை ஓங்க போகிற, உங்கள் வீட்டில் இதெல்லாம் சொல்லி தரலையா, அதானே பார்க்க தான் வந்து நல்லா இதாக இருக்கீங்க, நீட்டாக ஏதோ படித்தவங்க மாதிரி, ஆனால் ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்ல உடனே ராகினி ஆமாம் ஆமாம் நல்லா சொல்லுங்கள், என்னை இப்படி அடிக்க வர்றாரு இவர், அப்படி தான் உங்கள் வீட்டில் இவரை ஒழுங்காக வளர்த்தா தானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரிக்கு கோவம் வந்துடுது. உடனே அந்த அம்மாட்ட ஏம்மா நீங்கள் யார் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க
உடனே அவங்களும் இல்லைம்மா ரோட்டில் சும்மா போயிட்டுருந்தேன், உங்களை அடிக்கிறதுக்கு இது பண்ணவும் தான் நின்றேன், யார் அடிக்கிறதுக்கு என்ன பண்ணாலும் நின்றுவீங்களா, என்ன பிரச்சனைனே தெரியாமல் அவரை திட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் விஜய் முதல்ல சிரிப்பை பார்க்கணுமே தானே. இப்படி திட்ட ஆரம்பிக்கவும் அவளால் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா ராகினி அப்படியே முழிக்கிறாங்க, என்ன இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா ஒன்றும் இல்லை நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விரட்ட இது பண் பார்க்குறா. அம்மா கொஞ்சம் நேரம் நில்லுங்க, ஃபஸ்ட்டு எதுக்காக அவரை இப்படி திட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இந்த பொண்ணை கை நீட்ட அறைய போனார் அதனால தான் அப்படின்னு. ஆ இவளை அரைகிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இல்லைம்மா என்ன தான் இருந்தாலும் இவள் பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ இவள் வந்து பார்க்க தான் பொம்பளை மாதிரி இருக்கா, ஆனால் பக்கா ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ம் நாங்கள் ரெண்டு பேரும் யாருன்னு ஃபஸ்ட்டு தெரியுமா, நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்கோம், என்னமோ பண்ணுறோம், ஆனால் அதில் இவள் வந்து இப்போ தலையிட்டுட்ருக்கா, இவள் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தி தான், ஆனால் நீங்களே சொல்லுங்கள் எங்கள் விஷயத்தில் இவள் தலையிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சுக்கம்மா, நான் கூட என்னமோன்னு நினச்சிட்டேன், நான் புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை இல்லை, தாய் தகப்பன் கூட வந்து தலையிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் தான் வந்து என்னமோ நினச்சிட்டேன், நானும் இந்த பையனோட ஏதோ வந்து இந்த பொண்ணு பிரச்சனை போல், அதனால அந்த பையன் அடிக்க போகுது போல், நீ வந்து இப்படி சும்மா நின்றுட்டுருக்கிய பார்க்காம கூடன்னு சொல்லிட்டு தாம்மா அப்படி இடையில வந்து இது பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவளை பற்றி உங்களுக்கு தெரியலை, உங்களை நான் தப்பாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, இவளை பற்றி முழுசாக உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்களே செருப்பை கழட்டி நாலு அடி அடிச்சுட்டு போவீங்க, அப்படி உள்ள கேரக்டர் இவ, எங்கள் நாங்கள் இவ்வளோ சண்டை போட்டு நிற்கிறோம்னா அதுக்கு காரணமே இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா சொல்கிற, இந்த பொண்ணு பார்க்குறதுக்கே வந்து அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுட்டு நிற்கிது, இவ்வளோ வேலை பண்ணிட்டு தான் நீ கம்முன்னு நின்றுட்டு இருக்கியா, உனக்கு எவ்வளோ திமிரு, எதுக்கு இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கைக்குள்ள நீ வந்து பேசிக்கிட்டு இருக்கா, ஏம்மா உனக்கு தேவையா, உனக்கு வேற நான் சப்போர்ட் பண்ணி இந்த தம்பியை வேற திட்டிட்டேன், சாரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைம்மா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு நீங்கள் நல்லவங்க மாதிரி தான் தெரிஞ்சிச்சு, ஆனால் நான் தான் ஏதோ இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, முதல்ல பார்க்குறத வச்சுலாம் யாரையும் எடை போடாதீங்கம்மா, இதை முதல்ல அந்த பழக்கத்தை மாற்றுங்க, ஃபஸ்ட்டு அடுத்தவங்க பிரச்சனை இல்லை தேவையில்லாமல் வந்து
மூக்கை நுழைக்கிறத விடுங்க, உங்கள் வேலையை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே இவங்களும் சரிம்மாப்பா நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினியை பார்த்து முறைச்சிட்டு போக இங்கே காவேரி அப்படியே ராகினியை பார்த்து சிரிக்கிறாங்க. இது எதுக்கு உனக்கு தேவையா, வர்றவங்க போகிறவங்ககிட்டலாம் திட்டு வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராகினி சொல்கிறாங்க, உனக்கு இன்னும் திமிரு அடங்கலடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் இன்னும் அப்படியே தான் இருக்கேன், ஆனால் நீ தான் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே என்ன தான் இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேரையும் இப்படி அடிச்சுக்கிட்டு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி என்ன சும்மா இப்படி ரெண்டு பேரையும் பார்க்க சந்தோஷமாக இருக்குது சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்க, நாங்கள் இன்னுமே வந்து ஒன்றா தான் இருக்கோம், அது உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. என்னடி சொல்கிற, ஒன்றா இருக்கீங்களா, அதான் இப்படி தெருவில் ரெண்டு சண்டை போட்டுட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, என் புருஷனாச்சும் என் பின்னாடியே இப்படி ரோடு ரோடாக திரிஞ்சிட்ருக்காரு, ஆனால் உன்னை பாரு, நீயா இன்னுமே வந்து தனியாக தான் சுற்றிட்டு இருக்க, எத்தனை நாள் தான் அஜய் உன்னையவே தொங்கிட்டு இருப்பார், அதனால தான் அவரும் அவர் வேலையை பார்க்க போயிட்டார் போல், எப்போ பார்த்தாலும் நீயும் உங்கள் அப்பாவும் தானே சுற்றிட்டு இருக்கீங்க, இதுக்கு எதுக்கு நீ ஒரு கல்யாணம் பண்ணணும், இங்கே பார்த்தியா என் புருஷன் நான் விட்டுட்டு வந்துமே இன்னும் இத்தனை மாதம் ஆகியுமே வந்து என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு தான் இருக்கார், இது கூட எனக்கு ஒரு ஜாலியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் முகத்தை பார்க்கணுமே அப்படியே சந்தோஷம் பொங்குது. உடனே விஜய் வந்து அப்படியே அடி கள்ளி, இதுவே உனக்கு இதனால தான் என்னை அலைய விட்டுக்கிட்டு இருக்கியா, இதுவே உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து அப்படியே வச்சக்கண்ணு வாங்காமல் பார்க்க, எங்கள் காவேரிக்கு ஐயோ இவர் வேறு ஏன் இப்படி பார்க்குறாருன்னு சொல்லிட்டு இங்கே ராகினியை பார்க்குறாங்க. பாரு யாருக்கு இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கோம், இப்படி ஏன் பின்னாடியே வந்து பைத்தியமாக ஒரு மனுஷன் சுற்றிட்டு திரியிறாரு, நான் வீட்டை விட்டு வந்துமே வந்து நான் எங்கெங்கே போகிறேனோ அங்கெல்லாம் வந்துட்டுருக்காரு, இப்படிலாம் யார் இருப்பாங்க, எத்தனை பேருக்கு இதெல்லாம் இது பண்ணியிருக்கோம், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்களே வந்து கொஞ்ச நாளில் பிரிஞ்சிடுறாங்க, ஆனால் நாங்கள் அப்படியும் இல்லை, ஆனால் என் புருஷனை பாரு என் பின்னாடியே குட்டி போட்ட நாய் மாதிரி சுற்றி வந்துட்டுருக்காரு, ஆனால் உனக்கெலாம் அந்த பாக்கியம் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ராகினி பல்ல கடிக்கிறாங்க. உடனே இங்கே என்ன சும்மா உன் புருஷன் முன்னாடி சீன் போடுறியா, உன் புருஷன் வந்து கேவலப்பட்டுறக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் கிடையவே கிடையாது, இதுதான் உண்மை, என் புருஷனும் நானும் பிரிஞ்சிருந்தா கூட நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம், அது உனக்கு தான் தெரியலை, நீ முதல்ல எங்களை பார்த்து சந்தோஷப்படுறத விட்டுட்டு உன் வாழ்க்கையை போய் நீ வாழப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிடுறாங்க. உடனே இங்கே ராகினியும் கா டோ காரை காரில் ஏறி உட்காந்துட்டு டோரை வேகமாக சாத்திட்டு கிளம்பிடுறாங்க. உடனே இங்கே காவேரி போய் தொலை, எப்போ பார்த்தாலும் வந்து முன்னாடி நின்றுட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் நான் கூட என்னமோன்னு நினச்சேன், என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன்னு, இப்போ தானே தெரியுது நீ வந்து இப்படிலாம் வந்து மனசில் நினச்சிட்ருக்க, இப்படி நான் உங்கள் பின்னாடியே சுற்றுறது உங்களுக்கு வந்து ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாங்க. உடனே காவேரி பார்க்குறாங்க, நான் ராகினிக்காக தான் இப்படிலாம் சொன்னேன், தேவையில்லாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதிங்க புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜய் கிட்ட சொல்ல, அடிப்பாவி அப்போ எல்லாமே நடிப்பு தானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, உடனே அப்படி கூட வச்சுக்கிடலாம், ஏன் உங்களால் மட்டும்தான் நடிக்க முடியுமா, என்னாலலாம் முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பார்க்குறாங்க. ஆமாம் நான் இங்கே வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் எங்கள் அத்தைகிட்ட கேட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அத்தைகிட்டயா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே ஓ எங்கள் அம்மாட்டையா, எங்கள் அம்மா சொல்லுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் நான் அங்கே வீட்டுக்கு தான் போனேன், அவங்க தான் சொன்னாங்க, அதை சொல்லணும், கண்ட கண்டவங்கக்கிட்டேலாம் நான் எங்கே போகிறேன் வாரேன்லாம் சொல்லிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிடுறாங்க. உடனே இங்கே கோவத்தை பார்க்கணுமே விஜய்க்கு செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. என்னைய தானே சொல்கிற கண்டம் கண்டங்கன்னு, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, இப்போ தான் தெரியுது உனக்கு நான் பின்னாடியே வர்றது இந்த பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொன்னேல, என்னை இப்படி அலைய விட்டு நீ வேடிக்கை பார்க்குற என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. இனிமேல் நீயா என்னை தேடுற வர நான் உன் பக்கத்துலேயே வரமாட்டேன் பாரு, நான் எங்கெங்கே உன்னை தேடி பின்னாடியே வர்றேன், ஆனால் என் மேலே கொஞ்சமாவது கரிசனை காட்டுறியா, வீட்டுக்கு வரணும்னு உனக்கு தோணுதா? நான் எப்படி வருவேன்? அங்கே தான் உங்களோட லவ்வர் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் விஜய், அப்போ அவள் போயிட்டா நீ வந்துடுவ அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் அதுக்கெலாம் வாய்ப்பு கிடையாது. அது எப்படி அவள் முடியாமல் இருக்கும்போது அப்புறம் அந்த பாவம் எனக்கு வந்து சேர்றதுக்கா? அவளை விரட்டி விட்டுட்டு அங்கே வந்து நான் உட்காந்துருக்க முடியுமா? உங்களுக்கு அவள் இல்லைனாலும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கும் வெண்ணிலா நினப்பாவே இருக்கும். எதுக்கு தேவையில்லாமல் நான் வேறு வந்து உங்களை இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து, அப்போ என்ன தாண்டி என்னை பண்ண சொல்கிற? இப்படி நீயும் வரமாட்ட, அவளையும் கொண்டு போய் எங்கேயாவது விடுறேன்னு சொல்கிறேன், அதுக்கும் கேட்க மாட்ற, நல்லவளாக இருந்தே என்னைய சாவடிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி, நான் ஒன்றும் நல்லவளாக இருந்து சாவடிக்கலை, நீங்கள் தான் வந்து நல்லவனாகவும் இருக்க முடியாமல் கெட்டவனாகவும் இருக்க முடியாமல் அந்த பக்கம் இந்த பக்கமும் ஒரு கால் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல போய் யாருக்காவது ஒரு ஆளுக்கு வாழ்கிறதுக்கு வழியை பாருங்கள். ஒன்று வெண்ணிலாவை வந்து எங்கேயாவது விடுங்க, இல்லைன்னா என்னைய கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை தானே இப்போ நான் சொன்னேன் வெண்ணிலா கொண்டு போய் எங்கேயாவது விடவான்னு. அதான் நான் என் வாயால் சொல்ல முடியாது, அது உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து அப்படியே தலையிலே கை வைக்கிறாங்க. உடனே காவேரிக்கு பாவமாக இருக்குது பார்க்கும்போதே, இருந்தாலும் இவரை போட்டு ரொம்ப வந்து படுத்தி எடுக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே காவேரி வந்து சொல்கிறாங்க விஜய்கிட்ட, அந்த பாருங்கள் சும்மா தேவையில்லாமல் இப்படிலாம் டென்ஷன் ஆகிட்டு இருக்காதீங்க, போய் உங்கள் வேலையை பாருங்கள், ஆஃபீஸில் உள்ள வேலையை கவனிங்க, சும்மா என் பின்னாடியே வந்து உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, அப்போ உன் பின்னாடி நான் வர்றது டைம் வேஸ்ட்டுன்னு உனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு அப்படி தானே? நீ என்னை எப்படியும் என் கூட வந்து நீ வா வாழவே மாட்ட, என் கூட வரவே மாட்ட. சரி இவ்வளவு நான் ஃபீல் பண்ணுறேனே, உனக்கு கொஞ்சம் கூட என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன்னு தோணவே இல்லை என்ன? நான் மட்டும்தான் நான் காவேரியை விட்டு பிரிஞ்சிருக்கேன் பிரிஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே வருத்தத்தில் இருக்கேன். ஆனால் உனக்கு அந்த அந்த கொஞ்சம் கூட உனக்கு வேதனை கொஞ்சம் கூட இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி இப்படியே பார்க்குறாங்க, என்ன இவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து விஜய் வந்து சொல்கிறாரு, இனிமேல் உன் பக்கமே நான் வரவே மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி உன் பக்கத்துலேயே நான் வரவே மாட்டேன், நான் இதோடு போகிறவன் தான், உன் மூஞ்சிலே நான் முழிக்கவே மாட்டேன், இனிமேல் நீயே என்னை தேடினாலும் நான் வந்து உன் கண்ணுக்கு தெரியவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி ஐயோ நிஜமாவே கோச்சிக்கிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து அப்போவே கிளம்பி போயிடுறாரு. இங்கே அடுத்த நாள் ஒவ்வொரு இடமா போகிறாங்க. எல்லா இடத்துக்குமே வந்து விஜய் வந்து நிற்கிறவர் கொஞ்ச நாளாக காணவே காணோம். அவங்களும் ஒரு ஒரு நாலஞ்சு நாளாக பார்க்குறாங்க. எங்கே போனாலும் மனுஷன் பின்னாடி வந்து நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு போகிற இடம் ஃபுல்லாக தேடி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒவ்வொரு இடமா போகிறாங்க. அங்கெல்லாம் வந்து விஜய் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இப்படி இனிமேல் வரவே மாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக தாத்தாவுக்கும் கால் பண்ணுறாங்க. தாத்தாவுக்கு கால் பண்ணால் தாத்தா கால் அட்டன் பண்ணி என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்லா இருக்கியா காவேரி? உனக்கு இன்னும் கோவமே போகலையா? நீ இப்படி கால் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, என்னம்மா சொல்லுமான்னு சொல்ல, பாட்டி எப்படி இருக்காங்க தாத்தான்னு கேட்குறாங்க. பாட்டிலாம் நல்லாதாம்மா இருக்கா அப்படின்னு சொல்ல, வீட்டில் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உடனே எங்கள் தாத்தாவுக்கு புரிஞ்சு போச்சு, விஜய் நல்லாதாம்மா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. உடனே விஜய் இப்போ அவன் என்னன்னு தெரிலம்மா, ஒரு வாரமாக வீட்டிலே தான் இருக்கான், ஆஃபீஸ்க்கெலாம் எதுவும் போகல, உடம்பு சரியில்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன், ஆனால் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டான், வெளியே போக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே தான் இருக்கான், ரூமை விட்டே வெளியே வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல நீங்கள் காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஏம்மா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. விஜய் ஞாபகமாகவே இருக்குது காவேரிக்கு. வீட்டில் இருந்துட்டு எங்கள் விஜயவே நினச்சிட்ருக்காங்க, ஒரு வேளை நம்ம இப்படி திட்டவும் தான் அவர் இப்படி வீட்டுக்குள்ளே இருக்க ஆரம்பிச்சிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு சரி கால் பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க விஜய்க்கு. விஜய் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரியும் எதுக்கு நீங்கள் ஆஃபீஸ்லாம் வர்றதில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் உனக்கு யார் சொன்னா ஆஃபீஸ்லாம் நான் போகிறது தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை கேட்குறேன் சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு யார் சொன்னது சொல்லு, இல்லை தாத்தா தான் சொன்னாங்க, தாத்தாவுக்கு எப்போ நீ ஃபோன் அடித்த அப்படின்னு எங்கள் விஜய் கேட்குறாரு. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இல்லை எங்கே போனாலும் பின்னாடியே வருவீங்களே, அதான் கொஞ்ச நாளாக ஆளையே காணோமா, அதான் ஊரில் தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஊரில் இருந்தால் என்ன, இல்லை எங்கேயா வெளியூர் போனால் என்ன, முதல்ல தாத்தா சொல்லணும், தாத்தாவை சொல்லணும், என்னைய பற்றி எதுக்கு வேறு யார்கிட்டையெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி ஒன்றுமே சொல்லாமல் இருக்க, உடனே இங்கே விஜய், ஏய் காவேரி அப்போ நீ என்னை தேடுனியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. உடனே காவேரி, இல்லையே அப்படிலாம் இல்லை, அப்போ எதுக்கு தாத்தாவுக்கு ஃபோன் அடித்து கேட்ட அப்படின்னு சொல்ல, இல்லை சும்மா தோணுச்சு, கொஞ்ச நாளாக அவங்களே காணோமே, அதான் சூடு சொரணைலாம் வந்துடுச்சு போலன்னு நினச்சேன், ம் அப்புறம் இந்தளவுக்கு ஒருத்தவனை திட்டினதுக்கப்புறம் உன் பின்னாடியே அலைஞ்சிட்ருப்பாங்களா, அதனால தான் உன்னை எதுக்கு தொந்தரவு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அது சரி என்னைய தொந்தரவு பண்ண வேணாம், ஆனால் நீங்கள் கரெக்டாக ஆஃபீஸ்லாம் போகலாம்ல, ஏன் வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு வெளியே வர பிடிக்கல அதனால் வீட்டுக்குள்ளே இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. உடனே காவேரி, நான் இப்படி சொன்னேன் நான் இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு கோவமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சேச்சே அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி இல்லை அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் புரிஞ்சால் சரி, எனக்கு எங்கேயும் வர பிடிக்கல, ஆஃபீஸ் ஒர்க்கையுமே வந்து வீட்டில் தான் வந்து பார்த்துட்ருக்கேன், அதான் சரின்னு வீட்டிலே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சாரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இது நான் என்னென்ன எடுத்துக்கிறேன், இனிமேல் உன் பின்னாடி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறியா, இல்லை நான் ஆஃபீஸ் போகாமல் இருக்கிறதுனால வருத்தப்படுறியா என்னை நினச்சி, இவன் என்ன பைத்தியம் ஆகிட்டான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி என் மேலே பாவமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் கேட்ட உடனே காவேரி ஒரு விதத்தில் அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க, என்னை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உன்னை என்ன கஷ்டப்படுத்துகிறேன், நான் பாட்டுக்கு என் வேலை தானே பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ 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 கூட நான் வேலை தான் பார்த்துட்ருக்கேன், நான் இங்கே ஃப்ரீயாக தான் இருக்கேன், நீ தான் நான் வரலன்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுற போல், ஏன்னா நாளையிலேருந்து என் டியூட்டியை பண்ணிடவா, நாளையிலேருந்து உன் பின்னாடி திரியிற இதையே வந்து மெயின் டியூட்டியாக பார்த்துக்கிறேன், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா சாமி கடவுளே இப்போ தான் நான் நிம்மதியாக இருக்கேன், இப்போலாம் பின்னாடிலாம் வந்துட்டுருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அப்போ நான் வரலைன்னு நினச்சி ஃபீல் பண்ணி நான் கால் பண்ணலை, எல்லாமே பொய்ன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நாளையிலேருந்து பாரு டான்னு வந்து உன் முன்னாடி நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, முதல்ல ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வச்சிடுறாங்க. ஏ விஜய் நான் வராமல் இருக்கவும் ரொம்ப மிஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அப்படியே வராதிங்கன்னு வர சொல்கிற அப்படித்தானே? எனக்கு எல்லாமே புரியுது. நாளைக்கு பாரு, இந்த காலையில் விடியட்டும், வந்து உன் முன்னாடி எப்படி நிற்கிறேன்னு பாருன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி இங்கே அப்போ நாளைக்கு கண்டிப்பாக நம்மளை பார்க்க வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நினச்சிட்ருக்காங்க. ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் இப்படி லவ்வர்ஸ் மாதிரி இப்படி நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீட்டில் எப்போ இருக்க போகிறாங்கன்னு தெரியல. பரவாயில்ல, இந்த ஒரு இது கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி மிஸ் பண்ணிக்கிறத பார்க்குறதுக்கே நம்மளுக்கே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. சீக்கிரமே ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு நம்மளும் நம்புவோம்.